இன்புற்று வாழ்க. கற்றவளை தனக்கும் உணவளிக்கும் உந்தன் கருணை நிலைதனை அறியேன் கடையேன். இங்கே எற்றவளை எறும்பே போல் திரிந்து நாளும் இளைத்து நினது அருள் காணாது எந்தாய் அந்தோ. பெற்றவளை காணாத பிள்ளை போல பேதுகின்றேன் செய்யும் பிழையை நோக்கி விற்றவளை கேள்விடல் போல் விடுதியேல் யான் என் செய்வேன் எங்குருவேன் என் சொல்வேனே என்கிறார் வள்ளல் பெருமான். இறைவா, நீ கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு எப்படி உணவளிக்கிறாய்? அப்படி இருக்கும் நீ எனக்கு அளிக்க மாட்டாயா? நிச்சயம் அளிப்பாய். காற்று கூட நுழையாத இடத்தில் இருக்கும் தவளைக்கு உணவளிக்கும் உன் கருணையை எப்படி உரைப்பேன்? இதை உணராது நான் திகைக்கிறேன். கண்களில்லா எறும்பு தனது வலையை தவறவிட்டால் எப்படி எப்படியெல்லாம் தேடி அலைந்து அலைந்து இளைக்குமோ அதுபோல உனது அருள் காணாது பெற்றவளை காணாது பிள்ளை போல வெதும்புகிறேன். ஐயா, உன்னை நம்பி வந்துவிட்டேன். திருமணம் செய்து கொண்ட ஒருத்தியை கணவன் கைவிட்டால் பின் அவளை எவன் திருமணம் செய்து கொள்வான்? சோரம் போனவள் என்று ஒதுக்க மாட்டானா? எனவே நான் ஒரு இடமும் செல்ல முடியாது. என் குறையை சொல்லி என்னை தட்டி கழிக்க முடியாதையா என்று இறைவனை சுற்றி வளைத்து பிடிக்கிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.